அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வலா பரகாத்துஹு. சவுதி அரேபியா செய்திகள். ரமலான் ரியாத் மெட்ரோ செயல்படும் நேரம். ரமலானை முன்னிட்டு ரியாத் மெட்ரோ ரயில் மற்றும் பேருந்து செயல்படும் நேரங்கள். ரியாத் மெட்ரோ ஞாயிறு முதல் வியாழன் வரை காலை 8 மணி முதல் அதிகாலை 2 மணி வரை, வெள்ளி காலை 9 மணி முதல் அதிகாலை 3 மணி வரை, சனிக்கிழமை காலை 10 மணி முதல் அதிகாலை 2 மணி வரை செயல்படும். ரியாத் பஸ் எல்லா நாட்களும் காலை 6:30 மணிக்கு முதல் அதிகாலை 3 மணி வரை செயல்படும். பயணிகள் அதற்கு ஏற்ப தங்கள் பயணங்களை திட்டமிடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். திருச்சி விமான நிலையம் புதிய சாதனை. திருச்சி விமான நிலையத்தில் ஜனவரி 2025 ஆம் மாதம் இதுவரை இல்லாத வகையில் 1.3 லட்ச சர்வதேச பயணிகளின் போக்குவரத்தை பதிவு செய்துள்ளது. இது ஜனவரி 2024ஆம் ஆண்டு பயணிகளை ஒப்பிடும்போது 12 சதவீதமாக வளர்ச்சி அடைகிறது. கோவிட் தொற்று ஏற்படுவதற்கு முன்னதாகவே 2018 ஆண்டு அதிக சர்வதேச பயணிகளை எண்ணிக்கையை பெற்றுள்ளது. அதனையும் தற்போது முறியடித்து உள்ளது. வரைபெறும் 103 சர்வதேச விமான சேவை திருச்சி விமான நிலையம் பெற்று உள்ளது. மதீனாவில் ரமலான் பேருந்து ஷெட்யூல் சர்வீஸ் மதீனா நகர மேம்பாட்டு ஆணையத்தின் கீழ் இயங்கும். மதீனா பேருந்து திட்டம் ரமலான் தொடங்கியதில் இருந்து ஷெட்யூல்டு பேருந்து சேவையை தொடங்குவதற்கு அறிவித்துள்ளது.